பிரியமான சகோதரனே, சகோதரியே, விழுந்து போக விடமாட்டார். நீ விழுந்து போக கர்த்தர் ஒரு நாளும் உன்னை கைவிட மாட்டேன் என்று சொல்லி தீர்க்க தரிசனமாக கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். சங்கீதம் 145:14, கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். விழுந்து போன நிலைமையில, அல்லது மறுபடியும் மறுபடியும் நான் விழுறேனே, அல்லது நான் விழுந்தே கிடக்கிறேனே, யாரும் என்னை தூக்கி விட இல்லையே, பாவத்தில் விழுந்து கிடக்கிறேன், சாபத்தில் விழுந்து கிடக்கிறேன், நிறைய அடிமைத்தனத்தில் விழுந்து கிடக்கிறேன், மொபைல் அடிக்ஷனில் விழுந்து கிடக்கிறேன், வேசித்தனத்தில் விழுந்து கிடக்கிறேன், நிறைய ஒருவேளை இச்சையில் விழுந்து கிடக்கிறேன், நிறைய மைண்ட் டிப்ரெஸ்ல விழுந்து கிடக்கிறேன், குழப்பத்தில் விழுந்து கிடக்கிறேன். ஆண்டவர் சொல்றாரு, இனிமே உன்னை ஒரு நாளும் விழ பண்ண மாட்டேன்னு தீர்க்க தரிசனமாக சொல்றார். ஆண்டவர் சொல்றார், நீ இப்போ எழுந்துரு, நீ என்னை நோக்கி கூப்பிடு, நான் இதை செய்ய மாட்டேன் ஆண்டவரே, இதை எனக்கு செய்யாம இருக்கிறதுக்கு பலம் தாங்கன்னு வாயை திறந்து கதறி கேளுங்கள் என்று சொல்லி ஆவியானவர் சொல்றார். ஆண்டவரே, இந்த பாவம் என்ன அழுத்துது, வாய் விட்டு கேளுங்க ஆண்டவரே, நான் இந்த விஷயத்துல நான் விழுந்து கிடக்கிறேன், இந்த மோசமான காரியத்தில் நான் விழுந்து கிடக்கிறேன், தயவு செய்து என்னை தூக்கி விடுங்க, என்னால முடியல, என்னால கண்டிப்பா முடியாது, இதுல இருந்து வெளியே வர முடியாது, நீர் எங்களை தூக்கி விடும் என்று சொல்லி கேட்கும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, உன்னை நான் ஒரு நாளும் விழ பண்ண மாட்டேன். சகோதரியே, வாழ்கிற வாழ்க்கை வேஸ்ட், அவ்வளவுதான், விழுந்து போயிட்டேன், முடிஞ்சு நினைக்காத. ஆண்டவர் உன்னை தூக்கி விடுகிறார். இனிமே ஒரு நாள் அவர் விழ பண்ண மாட்டேன்னு தீர்க்க தரிசனம் உன்னை பார்த்து பேசிட்டு இருக்கிறார்.